வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வரலாற்று இதிகாசங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படும் கருடபுராணம் பற்றிய பதிவை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். வைகுண்டத்தில் வாழக்கூடியவர்கள் யார் என்று கருடன் வினாவிய விடைக்கு கேள்விக்கு ஸ்ரீமன் நாராயணன் சொல்கின்ற பதிலை பார்ப்போம். இறைவனுக்கு தேவைப்படுகின்ற அல்லது பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் இருக்கக்கூடிய நந்தவனத்தினை திருத்தலங்களுக்கு அளிக்கின்றவர்கள் ஒரு மண் வந்தர காலம் முழுவதும் இறந்த பின்பும் வாயுலோகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வார்களாம். வெண்சாமரம் தானாக கொடுக்கக்கூடியவர்கள் பத்தாயிரம் ஆண்டு சான்றோர் மக்களுக்கு ஞானம் உணர்ந்தவர்களும் நவரத்தினங்களை தானமாக கொடுக்கக்கூடியவர்களும் மறு ஜென்மத்தில் அறி அறிவாளியாக பிறப்பார்களாம். தானம் கொடுக்கும் பொழுது தானம் கொடுப்பவரின் தன்மைகளை அறிந்து தானம் கொடுப்பது மென்மேலும் சிறப்பானது. தானம் என்பது எல்லோருக்கும் கொடு கொடுக்கக்கூடியது. ஆனால் தவறான வழியில் பயன்படுத்துபவர்களுக்கு நாம் தானம் செய்யக்கூடாது. அதுதான் நல்வழிப்படுத்துபவர்களை பார்த்து நாம் தானம் செய்வது சிறப்பாகும். சிலவங்க வந்து லைப்ரரிக்கு, கல்விக்கு தானமாக நிலத்தை கொடுப்பாங்க. ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க விவசாயிக்கு, வசதியானவங்க மனம் உகந்து நிலத்தை கொடுப்பாங்க. அவங்க நல்வழியில் பயன்படுத்துகின்றார்களா என்பதை நாம் அறிந்து அந்த தானத்தை மேற்கொள்வது சிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. உடலும் ஆன்மாவும் இணைந்த நிலையில் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் தனக்கு போக மீதி இருக்கக்கூடிய தானியங்களை இயலாதவர்களுக்கும் துன்பத்தில் இருப்பவர்களுக்கும் எவ்வித பலனையும் எதிர்பார்க்காமல் தானாக கொடுக்கக்கூடியவர்கள் செய்த புண்ணியத்தின் விளைவாக மறு ஜென்மத்தில் தீர்க்க தீர்க்க ஆயுள் உடையவர்களாக பிறப்பார்களாம். நவரத்தினத்தையும் தானியத்தையும் தானமாக பெற்றவர்கள் முறையான வழியில் தான் பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் வைகுண்டம் அடைவார்கள். ஒருவேளை தானமாக கிடைக்கும் பொருட்களை தவறான கண்ண கண்ணோட்டத்துடன் அல்லது தவறான செயல்பாடுகளுடன் பயன்படுத்துவதனால் பலவிதமான இல்லல்களுக்கு உள்ளாவார்கள். முக்கியமாக மக்களுக்கு என்று கொடுக்கப்படும் அரிசி உணவுகள் எல்லாம் அதன்படி விநியோகிக்கணும்.
சிலவங்க என்ன செய்வாங்க, மக்களுக்கு இப்போ பெரிய பெரிய ஆளுங்க என்ன செய்வாங்க, மக்களுக்கு இதை விநியோ விநியோகித்து விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பசி ஆற்றக்கூடிய உணவுகளை கொடுப்பாங்க. சிலர் அதை வந்து பிளாக்ல விற்றுருவாங்க. அதெல்லாம் இன்றைய நடைமுறைக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு நரகம்தான் போகும். பிரம்மலோகத்தில் வாழக்கூடியவர்கள் யார்? அதாவது கொடுப்பவர்கள் நல்ல குணத்தோடு கொடுக்குறாங்க. அதை வாங்கி விநியோகிப்பவர்கள் செய்த தவறு, அந்த விநியோகிப்பவர்கள் நரகத்திற்கு போவார்கள். அதனால்தான் தானம் செய்தாலும் அறிந்து செய்ய வேண்டும் என்று ஸ்ரீமன் நாராயணன் சொல்கின்றான். எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய சுயநலத்திற்காக இல்லாமல் பொருட்களை அல்லது பொருட்களை பெற்றவர்கள் தனக்கு ஏதாவது ஒரு வகையில் பெற்ற பொருளுக்கு இணையாக உதவிகளை செய்வார் என்று கருதாமல், அதாவது எந்த விதமான பலன்களையும் எதிர்பார்க்காமல் தானம் செய்பவர்களின் மரணம் என்பதே மிகவும் உன்னதமாக இருக்கும். இவ்விதமான வாழ்ந்து இறந்தவர்கள் மீண்டும் பிறவி வாய்ந்த வாய்ப்பதில்லை. அவர்கள் பிரம்மலோகத்தை அடைந்து இன்பமாக வாழ்வார்கள். தன்னுடன் இருப்பவர்கள் மற்றும் தன்னை சார்ந்து இல்லாதவர்களும் நன்மை செய்யக்கூடிய செயல்களை விரும்பி செய்கின்றவர்கள் சூரிய லோகத்தை அடைந்து இன்பமாக வாழ்வார்கள். ஒவ்வொரு லோகமும் இருக்கு. வாழும் காலத்தில் கிடைக்கும் பொருள் செல்வங்களை சேர்த்து தன்னுடைய செல்வ மதிப்பினை மட்டும் அதிகரித்து கொள்ளாமல் நற்ப பலன்கள் மற்றும் நற்கர்மங்களை அதிகரிக்கும் நோக்கத்தோடு தீர்த்த தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்ளக்கூடியவர்களும் தீர்த்த யாத்திரைகளிலும் தேவையற்ற செயல்களை செய்யாமல் அறம் தொடர்பான செயல்களை செய்கின்றவர்கள் இறந்த பின்பு சந்திரலோகத்தை அடைவார்கள். நரகம் எப்படி ஒவ்வொரு நரகம் இருக்கோ தண்டனைக்கு, அதே மாதிரி செய்யும் புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு லோகமும் இருக்கின்றது. குபேர லோகத்தில் வாழக்கூடியவர்கள் யார் என்று கருடன் வினாவினார். மானிட பிறப்புகளின் திருமணம் என்பது எவ்வளவு முக்கியமானதோ அதேபோல் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களின் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை நல்ல ஒழுக்கத்துடனும் பண்புடனும் வளர்ப்பது ஒவ்வொரு பெற்றோர்களின் தலையான கடமையாகும். தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை ஆணாயினும் பெண்ணாயினும் அவர்களை ஒழுக்க நெறியுடன் வளர்த்து திருமணம் செய்து வைப்பார்கள். மிகவும் புண்ணியம் செய்தவர்கள் ஆவார்கள். அதிலும் பெண் பிள்ளைகளை ஈன்றெடுத்து அவர்களை நன்முறையில் வளர்த்து கன்னியா கன்னிகாதானம் செய்து கொடுக்கக்கூடியவர்கள் பதினான்கு பதினாலு இந்திர ஆயுள் காலம் வரை அமராவதியில் சுகமாக லயித்து இருப்பார்கள். தன்னை விட செ செல்வத்தில் குறைவாக இருப்ப இருக்கக்கூடிய மற்றும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பெண் குழந்தைகளின் திருமணத்திற்கு தேவையான உதவிகளையும் அல்லது வெள்ளி பொருட்களையும் எந்த விதமான பலனையும் எதிர்கா எதிர்பார்க்காமல் தானமாக கொடுக்கக்கூடியவர்கள் குபேர லோகத்தில் ஒரு மண் வந்தர காலம் வரை வாழ்வார்கள். அவர்களின் வசதிக்கேற்ப தானங்கள் கொடுப்பதே அவரவர் இறந்த பின்பு வாழ்கின்ற லோகத்தை அவர்களாகவே தேர்ந்தெடுத்து கொள்கின்றார்கள். அதாவது தாமிரம், நெய் போன்றவற்றை தானமாக கொடுக்கின்றவர்கள் சந்திரலோகத்தை வாசம் செய்கின்றார்கள். ஜனலோகத்தில் வாழக்கூடியவர்கள் யார் என்று கருடர் வினவ, துன்பப்படும் வேளையில் சக மனிதர்கள் என்பதில் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் பண உதவிகளையும் பொருள் உதவிகளையும் செய்கின்றவர்கள் ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் வாழக்கூடியவர்கள் ஆவார்கள். பல உயிர்களுக்கு தேவையான வாழ் வாழ்வாதாரமான நீர்நிலையத்தை உருவாக்குகின்றவர்களுக்கு அல்லது பாழடைந்த நிலையில் உள்ள நீர்நிலைகளை சீர்திருத்தம் செய் செய்கிறவர்களும் இறந்த பின்பு ஜனலோகத்தில் நீண்ட காலம் சுகமாக லயித்து இருப்பார்கள். வைகுண்டத்தில் வாழக்கூடியவர்கள் யார் என்று கருடர் கேட்க, அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் மனித இனத்திற்கே மட்டும் பயன்படாமல் மற்ற இனத்தை சார்ந்த உயிரினங்களுக்கும் பயன்படும் நோக்கத்தோடு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பல பயனுள்ள மரங்க மரங்களை நடுகின்றவர்களும் வளர்ந்த மரங்களை பாதுகாக்கக்கூடியவர்களும் தபோலோகத்தை அடைந்து அடை அடைந்து வாழ்வார்கள். மலர்கள் பூத்து குலுங்குகின்ற பூந்தோட்டத்தை தானமாக கொடுக்கக்கூடியவர்கள் இறந்த பின்பு பதினாறு ஆண்டுகள் துருவலோகத்திற்கு சுகமாக லயித்திருப்பார்கள். திருத்தலங்களில் விமானம் அமைக்கக்கூடிய பொருள் செலவினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் வைகுண்டத்தில் ஒரு மண் வன் வந்திரம் வத்திரம் மண் வத்திரம் காலம் வரை வாழ்வார்கள். புராண நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய சிற்பங்களை உடைய கோபுரங்களை உருவாக்குவதற்கு தேவைப்படக்கூடிய பொருள் செல்வங்களை அளிக்கக்கூடியவர்கள் அறுபத்தி நான்கு ஆண்டுகள் பரமபதத்தில் இருப்பார்கள். பரமபதம் என்பதே நிரந்தரமான ஒன்றாகும். ஒரு முறை அதை அடைந்து விட்டால் அதை இழப்பது என்பதை இயலாத ஒன்றாகும். சிவிகையை தானமாக கொடுப்பதன் மூலம் எட்டு ஆண்டுகள், டோலியை தானம் செய்வதன் மூலம் நூறு முன் மண் வந் வந்திரமும் வத்திரமும் மண் வத்தி வந்திரமும் பரமபத வாசலில் கிடைக்கும். இறைவன் பவனி வரக்கூடிய விதிகளை செம்மைப்படுத்தக்கூடியவர்களும் அதை சீர் செய்யக்கூடியவர்களும் பத்தாயிரம் ஆண்டுகள் இந்திரலோகத்தில் சுகமாக இருப்பார்கள். தவத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய ஞானிகளின் தரிசனமும் ஆசிர்வாதங்களும் ஸ்பரிசமும் பாவத்தை அளிக்கும் சக்திகள் உடையதாகும். பௌர்ணமியில் டோலோற்சவம் என்ற ஊஞ்சல் உற்சவம் செய்யக்கூடியவர்கள் இப்பிற பிறவியிலும் எடுக்கப் போகின்ற அடுத்தடுத்த பிறவிகளும் இன்பத்தை அடைவார்கள். இந்த உற்சவத்தை பங்குனி உத்திரத்தன்று நடக்கக்கூடியவர்கள் நடத்த நடத்தக்கூடியவர்கள் இருநூறு ஆண்டுகள் வைகுண்ட வாசத்தை அனுபவிப்பார்கள். ஆன்மாவின் சுகம் எங்கே நிறைந்திருக்கிறது என்று கருடன் கேட்கின்றான் கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் சொல்கிறார், இறந்த பின்பு உடலற்ற ஆன்மாவானது அனுபவிக்கின்ற அனைத்து இன்பங்களும் உடலுடன் கூடிய ஆன்மாவுடன் பொருள் செல்வத்தை சேகரித்து வளப்படுத்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கையில் செய்கின்ற செயல்களின் அடிப்படையில் ஆன்மாவின் சுகமானது நிறைந்திருக்கிறது. கைலாசத்தில் வாழக்கூடியவர்கள் யார் என்று கேட்கின்றார் கருடன். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன், உடலுடன் கூடிய ஆன்மா வசிக்கும் உலகில் பொருள் இருப்பவர்களுக்கு மட்டுமே அனைத்து சுகங்களும் கிடைக்கின்றன. ஆனால் இங்கே சுகமாக இருந்த ஆன்மா இறந்த பின்பு எண்ணற்ற வேதனைகளையும் துன்பங்களையும் எமலோக பயணத்திலும் எமப்புறத்திலும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன. அரி அரிதிலும் அரிதான மானிட பிறவு பிறப்பு கிடைத்ததும் அதை எதற்காக பிறந்திருக்கின்றோம் என்பதை உணராமல் அற்ப சுகத்திற்காக பாவங்களை மென்மேலும் செய்து மீண்டும் இந்த உலகில் மறுபடியும் ஒரு உயிரினங்களாக பிறந்து தன்னுடைய பாவங்களை கழித்து கொண்டே இருக்கின்றார்கள். பகுத்தறிந்து உணரும் பலர் தன்னுடைய சக்திக்கு முடிந்த அளவு தானங்கள் கொடுப்பதும் அவர்களின் இம்சைக்கும் மறுமைக்கும் நன்மை அளிக்கும். தானம் கொடுப்பது என்பது கட்டாயமானது அல்ல. முடியாதவர்களுக்கு அவர்கள் துன்பப்படும் வேளைகளில் தேவையான உதவிகளை எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது உத்தமமாகும். தாமிரத்தாலான பாத்திரத்தில் எள்ளை நிரப்பி தானம் கொடுப்பவர்கள் ஒரு எள்ளுக்கு ஒரு வருடம் வீதம் கைலாசத்தில் வாழ்வார்கள். அவர்கள் செய்த இந்த நற்செயலின் பயனாக நல்லதொரு குலத்தில் பிறந்து திடகாத்தியமாகவும் ஆயுளுடனும் கீர்த்தியுடனும் வாழ்ந்து அனைவரிடத்திலும் பாராட்டுகளை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தானம் கொடுப்பது சிறிய பொருளாக இருந்தாலும் அதை கொடுக்கக்கூடிய மனமானது பெரியதாக இருந்தால் முழு பலன் கிடைக்கும். தாகத்திற்கு வருகின்ற நல்லவர்களுக்கு ஒரு சொம்பு அளவு தண்ணீரை தானமாக கொடுத்தால் கைலாசத்தில் அவர்களுக்காக இடம் காத்திருக்கிறது. சுந்தர்வ லோகத்தில் வாழக்கூடியவர்கள் யார்? உண்பதற்கு சுவையான பழங்களை கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு பழத்திற்கு ஒரு ஆண்டு வீதம் சுந்தரலோகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். செய்த புண்ணியத்தின் அளவு மிகுந்திருந்தால் அவர்கள் எடுக்கும் மறுபிறவிலும் குணமுள்ள பண்புள்ள இல்லாலும் சற்புத்திரர்களும் பெற்று தீர்க்க ஆயுளுடன் வாழ்வார்கள். வைகுண்ட வாசம் பெறக்கூடியவர்கள் யார் என்று கருடர் வினவ, ஸ்ரீ நாம ஸ்ரீமன் நாராயணன் கார்த்திகை மாதத்தில் துலாதானம் செய்யக்கூடியவர்கள் மூன்று யுகங்கள் வரை வைகுண்டத்தில் வாழ்வார்கள். ஆதவன் உதிக்கையில் கங்கையில் நீரா நீராடக்கூடியவர்கள் அறுபதாயிரம் ஆண்டுகள் பரமபதத்தில் இருப்பார்கள். சாலிகிராமத்தை மிகுந்த ஆரா ஆதாரத்தோடு பூஜித்து அதன் தீர்த்தங்களை அருந்தக்கூடியவர்கள் வைகுண்டத்தில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து பூவுலகில் செல்வந்தர்களாகவும் வல்லவர்களாகவும் மேன்மையுடன் வாழ்வார்கள். விரதத்தையும் நோன்பையும் பக்தியுடனும் கடைபிடிக்கக்கூடியவர்கள் பதினான்கு இந்திர காலம் வரை சொர்க்கத்தில் வாழ்வார்கள். சுதர்சன ஹோமம், தன்வந்திரி வந்திரி வந்திரி ஹோமம் செய்பவர் செய்யக்கூடியவர்கள் ஆரோக்கியமானவர்களாகவும் எதிரிகள் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். ஒருவேளை எதிரிகள் இருந்தால் அவர்களை நீர் மூலம் செய்யக்கூடியவர்களாகவும் தீர்த்த ஆயுளுடனும் வாழ்வார்கள் என்று ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாருக்கு கூறுகிறார். கருடாழ்வார் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி, இறப்பு பிறப்புகளின் இருந்த அனைத்து சந்தேகங்களும் என்னிடமிருந்து வின விளக்கின. யாம் வினாவிய அனைத்து வினாக்கும் கேள்விக்கும் நீங்கள் பதிலளித்தீர்கள். உலகத்தை காத்து ரட்சித்து கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணருக்கு மிக்க நன்றி என்று கூறினார். ஸ்ரீ நாராயணன் கருடனை, யாம் உனக்கு கூறிய அனைத்தும் கருத்துக்களும் உம்மால் பிறருக்கு உபதேசிக்கப்பட்டு அந்த கருத்துக்கள் யாவும் உன்னுடைய பெயரிலேயே அழைக்கப்படும். அந்த புராணம் கருட புராணம் என்று வருகின்ற காலம் யாவும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஆசையும் அளித்தார். எவன் ஒருவன் அவனுடைய தந்தை இறந்து தீட்டு காலம் முடி முடிவதற்குள் கருட புராணத்தை வாசிப்பதை கேட்கின்றார்களோ அவனுடைய தந்தைக்கு மோட்சம் கிடைக்கும். தாய் இறந்த பொழுது கருட புராணத்தை வாசித்தாலோ அல்லது கேட்டாலோ தாய் சொர்க்கத்தை அடைவான். இதை தவிர புண்ணிய காலத்திலும் கிரகண காலத்திலும் இந்த கருட புராணத்தை படித்தாலும் கேட்டாலும் புண்ணியங்கள் பலவற்றை அவன் அனுபவிப்பான். பலமுறை தானம் செய்தாலும் கயா கங்கை போன்ற புண்ணிய நதிகளின் சி சிரார்த்தம் செய்வதால் கிடைக்கக்கூடிய புண்ணியங்களை விட இந்த கருட புராணத்தை மனதளவில் மனதளவில் படித்து அதை வாழ்க்கையில் கொண்டு செயல்படுத்தக்கூடியவர்கள் அதிக புண்ணியத்தை அடைவார்கள். உலகில் தோன்றி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் சிறந்து விளங்கக்கூடிய மனித உயிர்கண உயிரினத்தின் பிறப்பின் முக்கியத்துவமும் ஏன் மற்ற உயிரினங்களை காட்டிலும் பகுத்தறிந்து பகுத்தறிந்து உணரும் தன்மை மனித உயிர்களுக்கு மட்டும் மிகுந்து இருக்கின்றன என்பதை என்பதற்கான காரணத்தையும் பிறப்பின் நோக்கம் யாதென்று அறிந்து கொள்வதற்கான வினாவும் விடையுமாக யாம் உமக்கு அளித்து இருக்கக்கூடிய இந்த புராணத்தின் மூலமாக அனைவரும் அறிந்து சொர்க்கத்தினை அடைவதற்கான சூட்சுமங்களை புரிந்து கொள்வதற்காக பொக்கிஷமான கருத்துக்களை தெரிவிப்பதற்காகவே இந்த புராணத்தை யாம் உமக்கு கூறினேன் என்றான். அகில லோகத்தையும் காத்து கொண்டே இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் மற்றற்ற மகிழ்ச்சியின் திளைத்திருந்த கருடன் பகவானை நோக்கி, கருணையின் கடலே, கருணாமூர்த்தியே, என்னுள் இருந்த கேள்விகளையும் நீரே எழுப்பி அதற்கான பதிலை பதிலையும் உரைத்து என்னுள் ஏற்பட்ட பல ஐயங்களையும் சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்து விளக்கம் கொடுத்திருக்கின்றீர்கள். நான் மாபெரும் பாக்கியசாலி. தங்களின் திருவாயால் இவ்வளவு புண்ணியம் நிறைந்த புராணத்தை கேட்க எத்தனை பிறவிகள் என்ன தவம் செய்தோனோ செய்தேனோ என்று உரைத்த வண்ணமாக கருடன் ஆதிசேஷனின் மீது விற்றிருக்கும் உலகை காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய திருமகளுடன் வாசம் செய்து உலக உயிரினங்களும் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ நாராயணரை வலம் வந்து வணங்கி மகிழ்ந்தார். இவ்விதமான ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வார்க்கு உபதேசித்த அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வகை பொருட்களை பற்றி விளக்கக்கூடிய புராணத்தை முனிவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு கூறி முடித்தார். சூதமா முனிவர் சூதமா முனிவர் கருட புராணத்தின் மகியும் மகிமையும் ஸ்ரீமன் நாராயணன் எடுத்துரைத்த விதத்தையும் கேட்டிருந்த நைமி சாரான் சாரண்யத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த முனிவர்கள் ஸ்ரீ பகவான் நாமத்தை போற்றி பாடி மகிழ்ந்தார்கள். இத்துடன் ஸ்ரீ கருட புராணம் நிறைவு பெறுகின்றது. இந்த புராணத்தை கேட்பதும் படிப்பதும் நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். இந்த புராணத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த புராண கதை கூடிய விரைவில் வரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.